Hello friends, back to Bhavani lifestyle. ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு கனெக்ட் ஆகிட்டு ஆசை தீரிட்டு நான் கிரைண்டர் வாங்க வந்திருக்கேன். நாகர்கோயிலில் வந்திருக்கேன். நான் வாங்கியிருக்க கிரைண்டர் இதுதான். இது காப்பர் வைண்டிங்காக. இதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு அவங்க 4500 ரூபா சொன்னாங்க. பேசி எடுத்து 4000 ரூபா தந்துட்டாங்க. இது வந்து அலுமினியம் வைண்டிங். அவங்க கம்பெனிக்காரங்களே சொல்கிறாங்க 300 ரூபா குறைக்கன்னு சொல்கிறாங்க. நான் இது வாங்காதீங்க, அலுமினியம் வைண்டிங் சொன்னாங்க. ஃபைனலாக நான் இது வாங்கலை. 300 ரூபா 400 ரூபாய்க்கு பார்த்தா நான் வாங்குகிற பொருள் வம்பாயிருன்னு சொல்லிட்டு இப்போ நான் இது வாங்கலை. இது அலுமினியம் வைண்டிங். 4300 சொல்லி எனக்கு வந்து 4000ல தரேன்னு சொல்கிறாங்க. வந்து அலுமினியம் வைண்டிங். இதை நான் வாங்கலை. ஏன்னா நாங்கள் இந்த ஒர்க்கில் இந்த ஃபீல்டில் இருக்கனால எங்களுக்கு தெரியும் அலுமினியம் வைண்டிங்னா என்ன, காப்பர் வைண்டிங்னா. இதை நான் வாங்கலை. 400 500 ரூபா பார்த்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆனால் இது வாங்கிட்டேன். உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். இது நல்லாயிருக்கு. 9500 ரூபாவா. என்கிட்ட அவ்வளோ பட்ஜெட் இல்லை. என்கிட்ட என்ன பட்ஜெட்டோ அந்த கணக்கில் நான் வாங்கிட்டேன். இப்போ நான் வாங்கினது பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. 4800 ரூபா சொல்லி பேசி பேசி எடுத்து வச்சு கடைசியில் எனக்கு இப்போ அவங்க 4000 ரூபாயில் தந்திருக்காங்க. பிடிச்சிருக்கா சொல்லுங்கள்.
1500 ஜிபே.
மனசுக்கு பிடிச்ச பொருள் வாங்கியாச்சு. ரொம்ப நாளாக வாங்கணும் ஆசை, வாங்கியாச்சு ஃபைனலாக. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள்.
ஃபோன் கொஞ்சம் இதுல கொடுங்க.
நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி தந்தாங்க. கேஷ் கொடுத்து எடுத்தனால நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. லோன் போட்டால் தான் நிறையா இதாகுது. கேஷ் நம்ம கொடுத்தனால.
சித்தி, இதுல 2500 இருக்கு வாங்கிருக்கவே சித்தி.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபைனலாக அது வாங்கிட்டேன். நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி தந்திருக்காங்க. மும்பையில் கிடைக்குன்னா விலை அதிகம். அதனால தான் நான் இங்கே வந்தேன். பாருங்க, இதுதான் வாங்கியிருக்கேன். இது வந்து அலுமினியம் வைண்டிங். இது ஃபைனலாக 4800 ரூபா சொல்லி லோன் பண்ணால் 4800 ரூபாவும், கேஷ் கொடுத்தா 4000 ரூபாயில் 4100 சொல்லி நான் பேசி இப்போ 4000த்துக்கு வாங்கியாச்சு. எனக்கு ரொம்ப நாள் வாங்கணும் ஆசை, வாங்கியாச்சு. இந்த கலர் எப்படி இருக்கு சொல்லுங்கள். இன்னும் நிறைய நான் வாங்கினது இதுதான். சரிங்களா? நம்ம பெட்டி பேக் பண்ணியாச்சு. இது ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் 9500. இது அதை விட அழகாக இருக்குது. மாவு வந்து இது விலையை சிந்திருமா? இதை நான் ரேட்டு கேட்கல. இதெல்லாம் நமக்கு வேண்டாத வாங்கக்கூடாத ரேட்டு நம்ம கேட்டு பிரயோஜனம் இல்லை. ஓகே ஓகே தான். எல்லாம் ஒன்று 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 ரேட்டாக இருக்குது. இது வந்து எனக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. எது வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வீட்டில் வந்து ரிப்பேர் பண்ணுவோன்னு. பில் பார்த்துக்கோங்க. 4800 சொல்லி அது லோன் வாங்கினா 4800 ரூபாவா. நான் லோன் வாங்கலை, கேஷ் கொடுத்தனால 4100 சொல்லி கடைசி நான் 100 ரூபா குறைச்சி 4000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. உங்களுக்கு இது சின்ன மேட்டராக இருக்கும். நான் அதை பல வருஷம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். பார்ப்போம். உங்கள் வீட்டிலலாம் ரொம்ப மாடல் மாடலாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு தடவை எனக்கு மனசுக்கு பிடிச்சது வாங்கியாச்சு. கடை நல்லா பெருசாக இருக்கும், கூட்டமாக இருக்குது. என் தம்பி பாவம் தூக்கிட்டு ஓடுறாரு, வெயிட்டாக இருக்குது. வாங்க போகலாம். நான் வீட்டில் போயிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணுறேன் என்ன இது மும்பையில் போய் உங்களுக்கு நான் ரிவ்யூ தரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.